அண்ணே இங்கே வாங்கண்ணே. இந்த சிலை எவ்வளோண்ணே?
இது ஒரு பத்தாயிரம் வரும் தம்பி.
பத்தாயிரமா? அண்ணே இங்கே வாங்கண்ணே. இந்த சிலை எவ்வளோண்ணே?
இது ஒரு இருபதாயிரம் வரும் தம்பி.
இருபதாயிரமா?
இந்த சிலை பார்க்குறீங்களா? இது பதினஞ்சாயிரம் தான். இங்கே இருக்கிற சிலை பன்னெண்டாயிரம், அதுக்கு அடுத்து இருக்கிற சிலை ஒம்பதாயிரம், அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா சிலையுமே ஏழாயிரம். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டில் தம்பி வேணும்?
எங்களுக்கு ஒரு ஐயாயிரத்தில் வேணும்ண்ணே.
ஐயாயிரத்துக்கு தானே? அதெல்லாம் அங்கிட்டு இருக்குது, அங்கிட்டு போங்க. வாங்க கூட்டி போகிறேன். ஏதோ இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு எடுக்க போகிற மாதிரி நாலஞ்சு பேர் வராங்க வெறும் ஐயாயிரத்துக்கு எடுக்கிறதுக்கு. டேய் வாங்கடா, என் பின்னாடியே வாங்கடா. நீங்கள் கேட்ட அமௌண்ட்டில் இந்த சிலை தான் வரும். மற்ற சிலையை உடைக்காமல் பார்த்து எடுத்துகிட்டு போங்கடா.
ஒரு வழியாக சிலையை எடுத்து முடிச்சாச்சு. ஊரில் கேட்டால் பத்து பஞ்சாயிரம் சொல்லிக்கோ.